ரெண்டு கருத்து வரும்ல, ஒரு டீம் ஒரு கருத்து சொல்லும், இன்னொரு டீம் இன்னொரு கருத்து சொல்லும்ல. அப்படி வரும்போது ரெண்டு பல கருத்துக்கள் வருது. அதில் பெரிய பெரிய பிளவு, அதாவது ஒரு டீமாக ரெண்டு கேங்காக சேர்றாங்க. ஒரு கேங் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டிகனுடைய ஹெட்டில் இருக்கக்கூடிய ஒரு கேங், இன்னொரு கேங் வந்து இவங்க யார் கான்ஸ்டான்டினோப்பிளுடைய அந்த ஹெட் இருக்கக்கூடிய இந்த கேங். இவங்களுடைய அந்த மோதல் வந்து தனித்தனியாக வந்து இவங்க அகீதாக்களை தனித்தனியாக பிரிச்சுக்கிறாங்க. இனி நீங்கள் தனி, நாங்கள் தனி. இப்போ இன்றைக்கி சலஃபிசமுக்கும் இதுக்கும் அகீதா டிஃப்ரெண்ட்டு புரியுதுங்களா? வா, இப்போ இன்றைக்கி எடுத்துங்க தேவ்பந்து அகீதா இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இவங்களுடைய அகீதா என்ன? மரணிச்சிட்டாங்க, ரசூல்லா மரணிச்சிட்டாங்க, அவங்க எதையும் பார்க்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. ஆனால் தேவ்பந்துடைய பரேல்விகளுடைய அகீதா என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றும் உயிருடன் இருக்கிறார்கள், நம்ம பேசுகிறத எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்க மரணிக்கலை, நம்ம சொன்னால் அவங்களுக்கு புரியும் எல்லாமே. இந்த அக்கீதா ஹாசிரும் நாசிரும்பாங்க, எல்லா இடத்துலையுமே அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க, எல்லாமே அவங்களுக்கு கேட்டுட்டு தான் இருக்காங்க. ரசூல்லாவுக்கு நான் பேசுனேன் அப்படின்னா தரூது நான் சொன்னேன்னா தரூது சொன்னால் எடுத்து காட்டப்படுதுன்னு இருக்குல்ல, அதை வச்சு இவங்க ஒரு அக்கீதாவே எடுத்துட்டாங்க. இப்போ உயிரோடு இருந்தால் தானே காட்டப்படும், அப்போ கேட்டுட்டு தானே இருக்காங்க. இப்போ நான் இங்கே உட்காந்து தரூது சொல்கிறேன்ல, இப்போ ரசூலா காதில் விழுவுமா இல்லையா? இப்படி ரசூலா சலாம் சொல்கிறாங்கல்ல, உயிரோடு இருக்கவங்க தானே சலாம் சொல்லுவாங்க. அப்போ அங்கே நாம் மஸ்ஜித் நபிக்கு போனோம்னா வேறு மனநிலையில் போவோம். ஒரு பரேல்வி ஒருத்தர் மஸ்ஜித் நபிக்கு போனால் எப்படி போவார்? அவர் அங்கே போய் சத்தமாக கூட பேச மாட்டாங்க, ஏன்னா ரசூல்லா முன்னாடி சத்தமாக பேசக்கூடாது. அந்த மாதிரியெல்லாம் லவுட் ஸ்பீக்கரே அவங்க அங்கெல்லாம் கூடாதுன்றவாங்களாட்டிருக்கு. அந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த ஒரு அக்கீதா. ஸோ அந்த அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். இப்போ அக்கீதா வந்து இங்கே ரெண்டாக பிரியுது. இந்த மோதல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் சின்ன சின்ன மோதல்களோட இவங்க ஒரு கருத்து சொல்ல, அவங்க ஒரு கருத்து சொல்ல, அப்படி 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 போயிட்டுருக்கு. ஒரு ஹெவியஸ்ட்டு இதுவாக எப்போ பில்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கிபி 1054இல், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு அப்புறம் ஒரு 400 வருஷம் கழித்து 54இல் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து இனி நீங்கள் வேற நாங்கள் வேறன்னு இவங்க தலாக்கே விட்டுக்கிட்டாங்க ரெண்டு பேருமே. இதுக்கு பேர் வந்து the great ஷிசம் அப்படிம்பாங்க. அதாவது மிகப்பெரிய பெரும் சமய பிளவு. விக்கிபீடியாவில் அடிச்சிங்க பார்த்தீங்கன்னா வரும் பெரும் சமய பிளவு அப்படின்ட்டு. இதிலிருந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவங்களை கிறிஸ்தவர்களாகவே இவங்க ஏற்றுக்கிறது இல்லை. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு காஃபிர் ஃபத்வா நம்ம இதில் இருக்குல்ல, சுன்ன ஜமாத்தை வந்து இவங்க வந்து காஃபிர் ஃபத்வா கொடுத்துட்றாங்களா, இவன் அவனுக்கு கிறிஸ்தவனே கிடையாது, இவங்க அவங்க கிறிஸ்தவன். ஏன்னா இதெல்லாம் நமக்கு புரியாமல் இருந்துச்சு. இது வந்து இதெல்லாம் புரிஞ்சாதான் உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை புரியும், புரியுதா இல்லையா? இது வந்து அப்டேட்டு மாதிரி வெறும் அப்டேட்டாக போயிட்டு இருக்க முடியாது. இவ்வளோ ஸ்டோரி புரிஞ்சாதான், இந்த அக்கீதா மேட்ரு புரிஞ்சாதான் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கு பிரச்சனை. ஏன்னா அக்கீதா பிரச்சனை தான் இப்போ ஓடிட்டுருக்கு. நினச்சிட்டு இருக்கிறது என்ன, நேட்டோ பிரச்சனையும் பார்டர் பிரச்சனையும் நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அசல் பிரச்சனை அங்கே அக்கீதா பிரச்சனை. இது எல்லா பிரச்சனையும் சேர்ந்து தான் இங்கே பில்ட் ஆகிட்டு நிற்கிது. அதில் வந்து இப்போ வரும்போது தான் ரசூல்லா ஏன் கிறிஸ்தவர்களோட நம்ம மறுமையினால நம்ம இணைச்சி பேசுனாங்க.
ஏன்னா இந்த அகீதா புரியல அப்படின்னா அங்கே மாட்டிக்குவோம். வெறும் நாடு பாலிடிக்ஸ் பார்த்தோம்னா நமக்கு ஒன்றுமே புரியாது. நமக்கு இன்னும் சொல்லப்போனால் இதுதான் நமக்கு புரியும். அக்கீதாவை வச்சு நமக்கு புரிய வச்சா தான் நமக்கு புரியும், ஓ இவங்களுக்கு இந்த பிரச்சனை. அதில் வந்து நாம் என்ன பண்ணுவோம், நாடு கூட விட்டு கொடுத்துருவோம், அக்கீதா விட்டு தர மாட்டோம். நம்ம அப்படி தானே. உனக்கு உயிர் பெருசு. நான் இப்போ இன்றைக்கே எடுத்துங்க, இந்தியாவில் இந்தியா பெருசாக இஸ்லாம் பெருசு. இவ்வளோ அடி கொடுத்தாலும் என்ன சொல்கிறான், இஸ்லாம் வந்து எங்களுக்கு வழிபாடு, இந்தியா எங்களுடைய நாடு, ஆனால் இஸ்லாம் வந்து எங்களுக்கு வந்து உயிர் அப்படிங்கிறான். அதில் கிழக்கு ரோமு அவங்களுடைய அகீதா மேஜர் அகீதா சொல்கிறாங்க. இன்னும் உட்பிரிவு இன்னும் நிறைய இருக்கும். நான் மேஜரான ஒரு விஷயங்கள் சொல்கிறேன், நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கிறது. அல்லாஹ் ஒருவன் தான் சர்வ வல்லமை படைத்தவன். யாருது? இந்த ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ் இவங்களுடைய அகீதா. அல்லாஹ் ஒருத்தன் தான் சர்வ வல்லமை படைத்தவன். படைக்கும் ஆற்றல் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்குது. காலிஹ் அவன்தான், அவனை தவிர வேற யாருக்கும் எதையும் படைக்கும் ஆற்றல் கிடையாது. ஒன் பார்ட் ஆஃப் தௌஹீது ஓகே. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவனால் மகனாக தத்தெடுக்கப்பட்டவர். மனிதன் தான் ஈசா நபி, அல்லாஹ்வுக்கு பிறந்தவர் கிடையாது. ஆனால் பார்த்தான் அல்லாஹ், இவர் வந்து விரும்பி மகனாக அங்கீகாரம் கொடுத்துட்டான். இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன லெவல் புரிதல் தான், தவறான புரிதல் தான். ஈசா இவர் ஜாகிர் நாயக் கூட சொல்லுவார்ல, அதை வந்து நம்ம பையன் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம பையன்னா என்ன அர்த்தம்? ஒரு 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 கடையில் கொண்டு போய் ஒருத்தனை வேலைக்கு சேர்த்துறீங்க, இவர் நம்ம பையங்க கொஞ்சம் பார்த்துங்கன்னு அர்த்தம். இவருக்கு அவர் தான் அப்பான்னு நினைப்போமா? அப்படி கிடையாது. அது ஒரு நம்மளுது அப்படின்னு சொல்லப்போ நம்ம வீடு, நம்ம தெரு தான், நம்ம ஊர் தான் அப்படின்னு ஊருக்கு நம்ம சொந்தக்காரங்களா கிடையாது. அது மாதிரி பைபிளில் அந்த காலத்தில் மொழிபெயர்க்கு அந்த காலத்தில் எப்படி சொல்லப்பட்டிருக்கு, கடவுளுடைய நேசர்கள் அப்படின்னாலே கடவுளுடைய மகன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை தான் பைபிளில் நிறைய பேருக்கு பயன்படுத்தப்படுது. அந்த வார்த்தையை இவங்க தவறாக புரிஞ்சுக்கிட்டு கடவுளுக்கு உண்மையாகவே மகனாக ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஈசா நபி வந்து எப்படி கடவுளுக்கு மகனானாருன்னு சொல்லிட்டு ஜாகிர் நாயக் வந்து கிளாஸ் எடுக்கும்போது பண்ணுவார். இதுவும் தவறு தான். மலக்குகளை எப்படி இவங்க மகனை எடுத்துக்கிட்டாங்க? யார்? முஷ்ரிக்குகள், மக்காவாசிகள் வந்து மலக்குகளை வந்து அல்லாஹ்வுடைய பெண் குழந்தைகள் இவங்க அப்படின்னு சொல்லி அவங்க அந்த நம்பிக்கை எடுத்தாங்க. அப்போ இது எல்லாமே தவறு தான். ஆனாலும் தவறுல லெவல் இருக்குல்ல, பாவத்துடைய லெவல் ஜாஸ்தின்ட்டு. அப்போ இந்த லெவலில் தான் அவங்க வந்து மகனாக எடுக்கிறாங்க. இவனும் மகன்னு தான் சொல்கிறாங்க, ஆனால் இப்படிப்பட்ட மகன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஜிப்ரில் இஸ்லாம் பரிசுத்த ஆத்மா, இவங்க வந்து முக்கியமான கேரக்டர் பைபிளில். அப்போ அவங்க வந்து அல்லாவினால் படைக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி இவங்களுடைய அகீதா. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாவின் வார்த்தை மூலம் கருவானவர்.
கடவுள் தன்மை அவங்களுக்கு கிடையாது. மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு வந்து கடவுள் தன்மையெல்லாம் கிடையாது அப்படிங்கிறாங்க இவங்க. இவங்களுடைய மொழி எதுன்னா கிரேக்கம். அதனால தான் நம்ம கேள்விப்பட்டோம்ல ஆரம்பத்தில் இந்த நான் முஸ்லீம் தாவாலாம் செய்யும்போது இப்படிம்போம், கிரேக்க மொழியில் மொழிபெயர்த்தாங்க, அது லத்தீனில் அருளப்பட்டுச்சு, இது அரமாய்க்கு. இது என்ன பிரச்சனைன்னா இவங்க லாங்குவேஜ் கிரேக்கம். யாருது? ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸுடைய அவங்க பைபிளுடைய லாங்குவேஜ் வந்து கிரேக்கு. அதே மாதிரி அவங்களுடைய கிறிஸ்துமஸ் எது? ஜனவரி 7. அவங்க வந்து டிசம்பர் 25 வந்து அவங்க வந்து கிறிஸ்துமஸ் வந்து கொண்டாடுறதில்ல. அதே மாதிரி அவங்க ஃபாலோ பண்ணுற கேலண்டர் எது? பிறை கேலண்டர். நெருக்கமாக வராங்களா? அவங்க ஃபாலோ பண்ணுற கேலண்டர் வந்து பிறை கேலண்டர். அவங்க வந்து சூரிய கேலண்டர் வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறதில்ல. அதே மேற்கு ரோமுடைய கல்ச்சர் பார்த்தீங்கன்னா அல்லாவுக்கு சர்வ வல்லமை படைத்தவன் அல்லாஹ் காலிக். எது அபு ஜஹிலும் அதான் நம்பினான், எதையும் படைக்கும் ஆற்றல் அவனுக்கு உண்டு. ஓகே, இதில் வந்து அவங்க குறைச்சி அல்லாஹ் எதுவும் பண்ணுறதில்ல. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவனால் நேரடியாக பெற்ற மகன், அல்லாவுக்கே பிறந்தான், பிகாட்டன் சன். அதே மாதிரி பரிசுத்த ஆவியை ஈசா நபி படைத்தார். ரூஹுல் குதுஸ் இருக்குல்ல, ஈசா நபிக்கும் படைக்கும் ஆற்றல் உண்டு, அல்லாவுக்கும் படைக்கும் ஆற்றல் உண்டு, ஈசா நபிக்கும் படைக்கும் ஆற்றல் உண்டு. அப்போ கடவுளே நேரடியாக பெற்றெடுத்ததுனால மரியம் அலைஹிஸ்ஸலாம் கடவுள் தன்மை கொண்டவர். அப்போ மனைவி வேணும்ல, குழந்தை ஆயிருச்சுன்னா மனைவி வேணும்ல. இப்போ இவங்களுக்கும் இது இருக்குது. அதே மாதிரி பாதிரியார்களுக்கு ஷரியத்தில் ஹலால் ஹராம் இந்த தீர்மானிக்கிற அந்த அதிகாரம் உண்டு. அவர் வந்து எல்லாம் வேணாலும் பண்ணுவார். அவர் நினச்சாருன்னா மார்க்கத்தில் இருக்கிற விஷயத்தை நீக்குவார், இல்லைன்னு கூட சொல்லுவார். அதாவது நாம் ஆய்வு பண்ணி சொல்கிறது தனி, நம்மளே நீக்கிறதுங்கிறது தனி. இது ரெண்டு வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். இல்லைன்னு வச்சுங்க, நாம் அந்த அஹபார்களையும் ரஹபா நீங்கள் இவங்களை வந்து கடவுள்களாக எடுத்துக்கொண்டார்கள்னு சொல்லிட்டு நாம் கொண்டாந்து இந்த மதுஹப் இமாம்களெல்லாம் வந்து அந்த வசனம் போட்டு ஃபிட் பண்ண பாருங்கள். 9 அத்தியாயத்தில் வரும்ல, இந்த பாதிரிமார்களையும் துறவிகளையும் கடவுள்களாக எடுத்துக்கொண்டார்கள். அதுக்கு மீனிங் என்னென்னா அத்தாரிட்டியாகவே அவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஆய்வு பண்ணி சொல்கிறதுல வந்து பிரச்சனை வர்றது அது தனி விஷயம். அது வந்து கடவுள்களாக எடுத்துக்கொண்டதில் அது வராது. அதே மாதிரி இவர்களுடைய மொழி பார்த்தீங்க அப்படின்னா லத்தீன் மொழி. அதே மாதிரி இவங்க டிசம்பர் 25 இவங்க வந்து கிறிஸ்துமஸ் கொண்டு வருவாங்க. கேலண்டர் வந்து சூரிய கேலண்டர். அதே மாதிரி அவங்க சண்டே மண்டே இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து கடவுள்களுடைய பேர். சண்டேனா சூரிய கடவுள். அது மாதிரி இப்ளீஸ்லேருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க சன்னு. அங்கே சன்னு இப்ளீஸுடைய இதுதான் வச்சு ஆரம்பிக்கிறாங்க. இப்போ சண்டே மண்டேங்கிறது மூன் டே. அது அந்த கிரகங்களை வந்து கடவுள்களை வச்சு அதை வந்து நாட்களாக வச்சு அதை வந்து இவங்க வந்து உருவாக்கியிருக்காங்க. அப்போ இந்த அடிப்படையில் இவங்க ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். இவங்க தான் ஒத்துக்கிறதே இல்லை. கடவுளுக்கு மகன்கிற அந்த விஷயத்தை ஒத்துக்கிட்டாலும் அந்த மகனுடைய சோர்ஸ் இருக்குல்ல, எப்படி மகன்கிறது, அதில் வந்து மலைக்கும் மடுவுக்கு வந்து மனிதர்கள் தான் நம்புகிறாங்க ஈசா நபியை. ஈசா நபியை வந்து கடவுளுடைய மகன் தான், ஆனாலும் மனிதர் தான். மனிதரை அப்டேட் பண்ணிட்டான்ல. இப்போ நம்ம அல்லாவுடைய தோழருங்கிறோம், அல்லாவுடைய ஃப்ரெண்டு இப்ராஹிம் நபிங்கிறோம். இப்போ அல்லாவும் இப்ராஹிம் நபியும் ஃப்ரெண்டுன்னா நண்பர்களா?
சமமான அளவு நண்பர்களா? நமக்கு அது வித்தியாசம் புரியுது, வித்தியாசமும் புரியுறோம், இதையும் சேர்த்து சொல்கிறோம். நம்ம நண்பர்னும் சொல்கிறோம், வித்தியாசமும் படுத்தி சொல்கிறோம். அதே மாதிரி இவங்க மகன்னும் சொல்கிறாங்க, ஆனால் வித்தியாசமும் இவங்களுக்குள்ளே படுத்திக்கிறாங்க. அதுவும் தப்பு. இப்படி சொல்லலாம்னு சொல்லி நான் சொன்னேன்னு எடுத்துக்குவாங்க, அப்படி கிடையாது. இப்படி சொல்லக்கூடாது. அதையும் சேர்த்து தான் குரான் கண்டிக்கிறது, அதுவும் சேர்த்து தான் கண்டிக்குது. அல்லாவுக்கு மகன்னு சொல்லாதீங்க. இப்படி எடுக்கிறது கூட எனக்கு வந்து தேவையில்லை, எனக்கு நான் ஏன் எடுக்கணும்? அந்த மலக்குகளை மகன்களாக எடுத்துக்கொண்டார்கள்ங்கும்போது நான் எதுக்கு என் படைப்புலேருந்து நான் எடுக்கணும்னு சொல்லி தான் அல்லாஹ் கேட்குறான். இந்த படைப்புலேருந்து கடவுள் கூட நான் ஏன் எடுக்கணுங்கிறான். ஆனால் அல்லாஹ்வுக்கு ரொம்ப கோபம் வர்றது என்னென்னா, பெத்தான் அப்படிங்கிறது ரொம்ப கோபம் வருது. இதுவும் கோபம் தருது, ஆனால் இதை காட்டிலும் பன்மடங்கு கோபம் வந்து அதுக்கு வந்து தருது. இதில் இன்னொரு அந்த ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸுடைய அந்த நம்பிக்கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் என்னவா இருந்துச்சுங்கிறது அந்த நஜ்ஜாஷியுடைய அந்த சம்பவமும் பார்க்கணும். இது முஸ்னத் அகமதில் 10540 ஹதீஸில் பார்த்தீங்கன்னா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பற்றி சூரா மரியமில் வரக்கூடிய அந்த சம்பவத்தை வந்து இவர் சொல்லுவார். யார்? ஜாஃபர் லியோனு. நஜ்ஜாஷி மன்னர்கிட்ட இவர் போவார். அம்ரு பின் ஆசலியானு வந்து போட்டு கொடுக்க வருவாங்க. இந்த மாதிரி வந்து இவங்க வந்து மதம் மாறியவர்கள் வந்திருக்காங்க அப்படின்ட்டு. உடனே அவங்க குரானுடைய அந்த மரியம் சூரா ஓதி காமிப்பாங்க. யார்? ஜாஃபர் லியோனு. ஓதி காமிச்ச உடனே நஜ்ஜாஷி மன்னர் சொல்வார், ஒரே நீரூற்றின் இரண்டு ஓடைகள் இருப்பது போல் இது மூசாவுக்கு அருளப்பட்ட அதே வார்த்தைகள் போல் உள்ளதுங்கிறார். ஒரு நீரூற்றுலேயே இப்போ கொடிவேரி டேம் போனீங்கன்னா இங்கேயும் தண்ணியை ஊற்றிட்டு இருக்கும், இங்கேயும் ஊற்றிட்டு இருக்கும், வர்ற சோர்ஸ் ஒன்று தாங்கிறார். அப்போ என்ன சொல்கிறாரு? இந்த தௌராத்தும் நீங்கள் படித்த இந்த குரானும் ஒரே சோர்ஸாக எனக்கு தெரியுதுங்கிறேன். இப்போ பைபிள் அந்த கிறிஸ்தவர் எப்படி ஃபீல் பண்ணுறாரு? இது உண்மைப்படுத்துறார், இது கரெக்டு தான் அப்படிங்கிறார் என்று நஜ்ஜாஷி அழுவ ஆரம்பிச்சிடுறாரு. இந்த வேதத்தை படித்தோன்னே அவங்க அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. மறுநாள் என்ன பண்ணுறாரு இவர்? திருப்தி அடையலை. யாருக்கு? அம்ருபின் ஆசுக்கு. அடுத்த நாள் மறுபடியும் போட்டு கொடுக்க விரும்புகிறார். ஈசா நபியை பற்றி கேளுங்க அப்படிங்கிறார். நாங்கள் அவரை Allahvin adimai என்றும் அவர் சொல்கிறார். அந்த டிஸ்கஷன் எல்லாமே இந்த உமர் சீரீஸில் வரும் பாருங்க. அந்த ஹதீஸ் அப்படியே இருக்குது முஸ்னத் அஹமதுல. இந்த ஹதீஸ் 10540 இஸ்லாம் 360 அடிச்சு பாருங்க. அதில் அவர் சொல்வார், நான் பொய் சொல்ல மாட்டேன், பயந்து போய் நான் மாற்றியெல்லாம் பேச மாட்டேன், என்ன உண்மை இருக்கோ அதை அப்படியே பேசுவேன், அவர் நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். நாங்கள் அவரை Allahvin adimai என்றும், அடிமை, அவனின் தூதர் என்றும், அவனின் வார்த்தை மற்றும் ரூஹு என்றும், அவரின் அந்த கட்டளையை கன்னி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது அல்லாஹ் போட்டான் என்றும் சாட்சி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாஃபர் அலியானு சொல்கிறாங்க. சொன்ன உடனே நஜ்ஜாஷி அவர் என்ன சொல்கிறாரு? ஈசா நபியை பற்றி நீங்கள் கூறியதை விட இந்த குச்சி அளவு கூட அவரின் அந்தஸ்து பெரிதல்ல. நீங்கள் சொன்ன அவ்வளோதான் அவர் அந்தஸ்து, அடிமை தான், தூதர் தான், அதை தாண்டி ஒன்றும் இல்லை, கிறிஸ்தவர் தான். நம்பிக்கை என்னவா இருந்திருக்கு? இதுதான் ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸுடைய நம்பிக்கையாக அப்போ இருந்திருக்கு. அன்னிலிருந்து இன்றைக்கி அவங்க டவுன்கிரேட் ஆகிட்டாங்க. நஜ்ஜாஷி காலத்தில் இருந்த நம்பிக்கை இன்றைக்கி ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவர்களுக்கு இருக்கான்னு கேட்டால் கிடையாது. படிப்படியாக மாறுமில்ல. இன்றைக்கி நமக்கு அன்றைக்கி இருந்த தௌஹீதுடைய டெஃபினேஷன் தான் இன்றைக்கி நாம் வச்சுருக்கோமா?
அன்றைக்கி வந்து ரசூல்லா காலத்தில் இந்த தௌஹீத் தான் இன்றைக்கி நமக்கு இருக்கிற தௌஹீத் தான். நம்ம தௌஹீத் அவங்க தௌஹீத் வானம் பூமி வித்தியாசமாயிருச்சு. இப்போ அந்த பதிலை சொன்ன உடனே இந்த நஜ்ஜாஷினுடைய இந்த பதிலை கேட்ட பாதிரியார்கள் கோபத்தில் புலம்ப ஆரம்பித்தார். இதில் இருக்கிறாங்க பாருங்க, அதாவது மிக்சப்பான பாதிரியார்கள் மன்னருடைய இந்த பதிலை வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுறாங்க. அது எப்படி அவர் பாட்டுக்கு ஒன்றும் இல்லைன்ட்டார், நீங்களும் ஆமான்ட்டீங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறேன். நீங்கள் எல்லாம் அவர் சொல்கிறார், நீங்கள்லாம் கோபத்தில் பேசுகிறீங்க, உங்களில் முணுமுணுப்பவர்களுக்கும் அடி கொடுக்கப்படும். இந்த யாரெல்லாம் முணுமுணுத்துட்டு இந்த கோபப்பட்டுட்டு இருக்கீங்களோ அடி பின்னி எடுத்துருவேன் அப்படிங்கிறார். உங்களை அடிக்கிறது நான் ஒருபோதும் விரும்புவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர், உங்களை அடிக்கிறது எனக்கு விரும்பலை, இருந்தாலும் இந்த விஷயத்தில் பேசுனீங்கன்னா அடி பின்னி எடுத்துருவேன் அப்படிங்கிற. அப்போ எவ்வளோ கிளாரிட்டியாக அவங்க இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அப்போ குரான் வந்து பேசக்கூடிய அந்த இவங்களுடைய அந்த அக்கீதா கண்டிக்குது பாருங்க குரானில். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த வெஸ்ட்டு வச்சுருந்தாங்களா அக்கீதா, அதுதான் குரான் வந்து பயங்கரமாக அதையும் கண்டிக்குது. ஈஸ்டுடைய அக்கீதாவையும் குரான் கண்டிக்குது. ஆனால் அதை விட கூடுதலாக அந்த அக்கீதா வந்து கண்டிக்குது. அல்லாஹ் சொல்கிறான், அல்லாவே மறுமை நாளில் கூப்பிட்டு ஈசா நபியை கூப்பிட்டு அல்லாஹ் பேசுகிறான் 5:116 மரியமின் குமாரர் ஈசாவே, அல்லாவை விடுத்து என்னையும் என் அன்னையையும் கடவுள்களாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று நீர்தான் மக்களிடம் கூறினீரா? எனக்கு அல்லாவுக்கு மகனாங்கிற விஷயத்தை கூட அல்லாஹ் வந்து மிரட்டி அங்கே பேசலாம். அதுதான் இம்ரான் ஹுசேன் சொல்கிறார், நீ என் பையன்னு சொல்லி ஊருக்குள்ளே நீ சொல்லி கொடுத்துட்டு வந்தியான்னு அல்லாஹ் கேட்கல, மரியம் அலைஹிஸ்ஸலாமை வந்து கடவுளா அப்படிங்கிறத அல்லாஹ் இங்கே கேட்குறான். அப்போ அந்த பெற்றெடுத்த அந்த விஷயம்தான் அல்லாஹ்வுக்கு வந்து ரொம்ப இன்சல்ட்டாக தெரியுது. அல்லாஹ்வுக்கு ஒரு மனைவி இருக்கிறதும் அவனுக்கு ஒரு மகன் இருக்கிறது தான், அந்த வகையில் ஒரு மகன் இருக்கிறாங்கிறது அல்லாஹ்வுக்கு ரொம்ப கோபமாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை பேசுகிறார். அவர் சொல்கிறாங்க, ஈசா நபி அல்லாஹ் தூய்மை அனைத்தும் உனக்கே, எனக்கு உரிமை இல்லாதவற்றை கூறுவது என்னுடைய பணி அல்ல, அவ்வாறு நான் கூறியிருந்தால் அதனை நீ அறிந்திருப்பாய், என் உள்ளத்தில் உள்ளவற்றை நீ அறிவாய், உன் உள்ளத்தில் உள்ளவற்றை நான் அறிய மாட்டேன், மறைவான அனைத்து உண்மைகளையும் நீயே நன்கறிந்தவனாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு 5:116 அது சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் ரூஹு பற்றி 17 அத்தியாயத்தில் 85வது வசனம், இதுவும் வந்து ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ் சம்பந்தப்பட்ட அந்த நம்பிக்கையோட ஒத்துப்போகுது. ரூஹு பற்றி இவர்கள் உம்மிடம் கேட்கிறார்கள், நபியே நீர் கூறுவீராக, ரூஹு என் இறைவனின் கட்டளையினால் உருவானது, ஆனால் உங்களுக்கு மிக குறைவாகவே ஞானம் வழங்கப்பட்டுள்ளது. இப்போ இந்த ரூஹுன்னு ஒன்று நம்ம எல்லாம் என்ன நினச்சிருந்தோம், உயிரை பற்றி அப்படிங்கிறோம். ஆனால் மௌலானா மௌதூதியே என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பற்றி தான் இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. பரிசுத்த ஆத்மா இருக்குல்ல, அது எங்கேருந்து வந்துச்சு? பிதாட்டிருந்து வந்துச்சா மகன்கிட்ட வந்துச்சா? அந்த கிளாரிட்டி தான் இங்கே கேட்கப்படுது. இது வந்து பிதாட்டிருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு குரான் வந்து 17:85 வந்து எல்லாம் பேச, இவங்களோட அந்த புரிதல் வந்து ஒத்து போகுது, பிதாட்டிருந்து தான் வந்துச்சு அப்படின்ட்டு. அதே மாதிரி மேற்கத்திய கிறிஸ்தவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஓரின சேர்க்கை, நிர்வாணமாக பொது வெளியில் இருக்கிறது, இதெல்லாம் அவங்களுடைய அந்த லைஃப் ஸ்டைல் அப்படியே மாற்றுறாங்க. அதே மாதிரி தாடி, அவங்களுக்கு பாதிரியார்கள் பார்த்திங்கன்னா தாடி இருக்காது, ஷேவிங் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
இயேசு சிலை வச்சுருப்பாங்க, சிலைக்கு தாடி இருக்கும். ஆனால் இவங்க இயேசுக்கு மாறு செஞ்சு தாடி இல்லாமல் இருப்பாங்க. அதுலேருந்து டோட்டலாக அவங்க விலக்கி காட்டுறாங்க, இயேசுவுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறத அவங்க விலக்கி காட்டுறாங்க. அதே வந்து இந்த ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தாடி வச்சுருப்பாங்க கம்பல்சரி. அது பாதிரியார்கள் வைக்கணும், குறைஞ்சபட்சம் மதகுருமார் வைக்கணும்ல. மக்களை விடுங்க, மக்கள் வந்து வைக்கிறாங்க, அது வேறு விஷயம்.